ஆதங்கத்தை வெளிப்படுத்தின மக்கள் மேல போய் இப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு துடியா துடிக்கிறீங்களே, இது உங்களுக்கே கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? இப்படி வந்து தமிழக காவல்துறையை பார்த்து கேட்கிற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல மக்கள் வந்து சேர வாற்றி இறைச்ச சம்பவம் வந்து தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். பெஞ்சல் புயல் காரணமா நிறைய மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காண்டி இவர் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா மக்களை போய் சந்திச்சிருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல அவர் மேல இருக்கிற அதிருப்தி காரணமா அவர் மேல வந்து சேர வாரி வந்து இறைச்சிருந்தாங்க. இதனால வந்து இந்த ஒரு சம்பவம் தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இப்ப இந்த சம்பவத்துலதான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல யார் வந்து சேர வாரி இறைச்சா அப்படின்னு சொல்லி இருவேல்பட்டு கிராமத்துல டெய்லி வந்து தமிழக போலீசார் போய் அங்க வந்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. டெய்லி அங்க போய் அங்க மக்களை வந்து டார்ச்சர் பண்றது, இதே மாதிரி வேலைகளை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்களாம். இதனால அங்க உள்ள மக்கள் வந்து காவல்துறை எதிர்த்து பெரிய லெவல்ல போராட்டம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சாலை மறியல் போராட்டத்துல இருந்து எக்கச்சக்கமான போராட்டத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்து காவல்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த போராட்டம் பண்ற மக்கள் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்துல வந்து எல்லை மீறி போய் பெரிய விவாதத்துல போய் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பிரச்சனை நடக்கும்போது போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு நபரை வந்து இழுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப வந்து அங்க உள்ள பெண்கள் ஒரு சில பேரு, எங்க விட்டுருங்க விட்டுருங்க, தயவு செய்து இவரை கூட்டு போகாதீங்கன்னு இது மாதிரி போலீசார்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டிருக்காங்க. அவங்க கெஞ்சுற வீடியோ எல்லாமே இப்ப சோசியல் மீடியால ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஆனா அப்படி இருக்கும்போது கூட காவல்துறை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா பெண்கள்னு கூட பார்க்காம அவங்க கிட்ட ரொம்ப ஹார்ஸா நடந்துக்கிறது, அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு இது மாதிரி ரொம்ப மோசமா நடந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோஸை பார்த்துதான் நிறைய பேர் காவல்துறையை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா இதெல்லாம் நியாயமா? பெண்கள் கிட்ட போய் இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா? நீங்க உங்களோட கடமையை செய்யணும், அவங்க மேல நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும்னா கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த இடத்துல பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்க போய் அவங்க கிட்ட டீல் பண்ணாம மகளிர் காவல்துறை தானே வந்து விட்டுருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களோட வீரத்தை போய் பெண்கள் கிட்ட காட்டுறீங்களே, இதெல்லாம் நியாயமா? என்னதான் இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு நிறைய பேரு காவல்துறையை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த annamalai அவர்களும் கையில எடுத்து ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக காவல்துறைக்கு இதே தான் வந்து வேலையாவே வந்து வச்சிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக அரசை எதிர்த்து யாராவது ஏதாவது பேசிட்டா ஏதாவது பண்ணிட்டா போதும், அவங்கள தேடி பிடிச்சி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது தான் இவங்களோட வேலையே. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டி ஒருத்தவங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோ மேல வந்து மண்ணை வாரி இறைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அந்த பாட்டியை காவல்துறை விடாம தேடிட்டு வந்தாங்க. இப்ப அதை தொடர்ந்து இருவேல்பட்டு மக்களை வந்து டார்ச்சர் பண்றது, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிற அப்படின்ற பேர்ல அந்த மக்களை வந்து துன்புறுத்துறதுன்னு காவல்துறை இந்த மாதிரி வேலையில வந்து இறங்கிட்டாங்க. இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களை காப்பாத்துறதுக்கு பதிலா தமிழக அரசை காப்பாத்திட்டு இருக்காங்க. இதுதான் இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம ttv dinakaran அவர்களும் இந்த ஒரு விஷயத்தை கண்டனம் பண்ணி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஆதங்கத்தை தானே வந்து வெளிப்படுத்தினாங்க, அவங்க மேல போய் நடவடிக்கை எடுக்கிறதுல என்னப்பா நியாயம் இருக்கு, நீங்க பண்ணது நியாயம் தானே அப்படின்னு தமிழக காவல்துறையை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல நமக்கு அதாங்க வந்து புரியல. தமிழகத்துல எவ்வளோ பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த மக்கள் வந்து சேற்ற வாரி இறைச்சிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்க மேல காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு துடியா துடிக்கிறாங்க பாத்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போதுதான் ஒண்ணுமே வந்து புரியல. உண்மையிலே இந்த விஷயம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.